வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. நேற்று இந்த மாதிரி தென் மாவட்டங்கள், குறிப்பாக நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி, குமரி மாவட்டங்கள் வெள்ளத்தில் மிதக்கிறது. மிக ரொம்ப வரக்கூடிய செய்திகள் எல்லாமே ரொம்ப நம்ம அச்சப்படும் வகையில் உள்ளது. நம்மளுடைய அங்கே இருக்கக்கூடிய நம்முடைய உறவினர்கள், நண்பர்கள் எல்லாரும் என்ன ஆனாங்கிற பரிதவிப்பு இருக்குது. யாருக்கிட்டையும் ஃபோனில் கூட தொடர்பு கொள்ள முடியல. அவங்க எங்கே வீட்டுக்குள்ளே இருக்காங்களா, வீட்டுக்கு மேலே இருக்காங்களா, அவங்க செல்ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆகியிருக்கான்னு எந்த தொடர்பும் இல்லாத நிலையில் கிட்டத்தட்ட நேற்று ஒரு இருபத்தி நான்கு மணி நேரம் ஒரு மாதிரி தமிழர்கள் ரொம்ப பரிதவித்து போயிட்டாங்க. அது நெல்லை பகுதியில் வாழ்பவர்களாக இருந்தாலும் சரி, நெல்லை பகுதியில் நண்பர்கள், உறவினர்கள் அவர்களை வைத்துக்கொண்டு என்னாச்சுன்னு தெரியலையேன்னு சொன்னவங்க, வீட்டில் வந்து பெரியவங்களை விட்டுட்டு தனியாக விட்டுட்டு, வீட்டில் பெரியவங்க மட்டும்தான் இருக்கிறாங்க, அம்மா மட்டும்தான் இருக்கிறாங்க அப்படின்ட்டு வெளியூருக்கு வேலைக்கு வந்தவங்கலாம் ரொம்ப பரிதவிச்சிட்டாங்க. நேற்று அப்படி தான் எங்கள் பெரியம்மா ஒருத்தவங்க மா மாட்டிக்கிட்டாங்க உள்ள. அவங்களுக்கு காலில் வேறு அடிபட்டிருக்கு, வீட்டுக்குள்ளே வேறு தண்ணி வந்துருச்சு. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. ஃபோன் பண்ணால் ஃபோன் எடுக்க முடியல. கடைசியாக காலில் அடிபட்டு நடக்க முடியாத நிலையில் இருக்கிறாங்க. அவங்கள வெளியே கூட யாராவது கூட்டி வந்தால் தான் ஏதாவது பண்ண முடியும். அந்த தெருக்கு யாராவது போனால் தான் முடியும். ஃபுல்லாக கீழே ஃபுல்லாக தண்ணி ஆயிடுச்சு. மாடிப்படி கூட அவங்களால ஏற முடியாது. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரியலையே, ஃபோன் பண்ணால் எடுக்க முடியலையே அப்படின்ட்டு அந்த கேம்பபுல்லா அப்படின்னு ஒரு பகுதி தூத்துக்குடி மாவட்டத்தில் ரொம்ப சின்ன பகுதி, மொத்தமே இருநூறு வீடுகள் தான் இருக்குமா. அந்த பகுதிகளுக்குள்ள பேரிடர் குழுக்கள் போல மீட்பு குழுக்கள் போக முடியாத நிலையில் அங்கே விஷயங்கள் இருக்குது. ரொம்ப பள்ளமாக இருக்குது. அங்கே யாருமே உதவி செய்ய போகிறவங்க போனால் தானே அங்கே இருக்க மக்களை காப்பாற்ற முடியும். அவர்களே போக முடியாத நிலையில் இருக்குது. போட்டுகளும் ரொம்ப குறைவாக இருக்கனால டக்குன்னு அந்த பகுதிக்கு வரவும் முடியல அப்படிங்கிற ஒரு சூழலை வந்து பதிவு செஞ்சார். நம்மளுடைய வீடியோவை பார்த்து நம்ம தொடர்பு கொண்ட எண்கள், நம்ம சில நண்பர்கள் தவு ஜமாத்து நிர்வாகிகள் உங்களுடைய எண்ணெல்லாம் கொடுத்துருந்தோம். அந்த எண்களை தொடர்பு கொண்டதன் மூலமாக அதுக்கப்புறம் அவங்க நம்பிக்கை கொடுத்துருக்குறாங்க. எப்படி இங்கே மீட்டர்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்கலாம் சொல்லியிருக்கிறாங்க. அதற்கப்புறமும் உடனடியாக நடக்கலை. அது கொஞ்சம் பெரிய சிக்கலாக இருந்திருக்கு. ஏன்னா நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவர்களே நேற்று இரவு முழுவதும் பல இடங்களில் மீட்பு இடங்களுக்குள்ளே போக முடியல, அவர்களாலேயோ அதிகாரிகளாலேயோ. பேரிடர் மீட்புனா மழை வெள்ளம் எதிர்பாராது தொண்ணூறு சென்டிமீட்டருங்கிறப்ப அவ்வளவு எளிதாக அந்த நீரோட்டத்தினுடைய பகுதி இது இரவு நேரம், பூச்சிகள் ப பாம்பு இதெல்லாம் தாண்டி பள்ளம், இது இறங்குறது, நடக்கிறது, இது எல்லாமே பெரிய பிரச்சனை. இப்போ உணவு பட்டலம் ரெடியாக இருக்குது, தூக்கிட்டு வர ஆட்கள் இருக்கிறாங்க. பட் அந்த இடத்துக்கு போகணுமே இவங்க. அந்த மாதிரி நிறைய இடங்களை மாட்டிக்கிட்டாங்க. கரண்ட்டு சுத்தமாக இல்லை. அப்போ அப்படிங்கிறப்ப வெளிச்சமும் இல்லை, இருட்டான பகுதி, ஆட்கள் இருக்காங்களான்னு வேற தெரியாது, தொடர்பு கொள்ளையும் அலைபேசி வசதி இல்லாதனால பேரிடர் மீட்பு குழுக்கே நேற்று இரவுலாம் சில பகுதிகளில் வந்து ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. நான் குறிப்பிட்ட அந்த கேம்பப்பிள்ளாங்கிற பகுதி தூத்துக்குடி மாவட்டத்தில் போக முடியல. அங்கே எங்கள் பெரியம்மா மாட்டிக்கிட்டாங்கன்னு நேற்று என்கிட்ட ஒருத்தர் ஃபோன் பண்ணி சொன்னார். நம்ம போட்டதுனால சில நிர்வாகிகளை தொடர்பு கொண்டார். அவர்களும் அதுக்கான முயற்சியை எடுத்தாங்க. அதற்கு பிறகு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஜவாஹர்ட்டாலாம் பேசுனதாக சொன்னார். அப்புறம் நான் திருப்பி அந்த நிர்வாகிகள் எண்கள்கிட்ட தென்காசி, தூத்துக்குடி அவங்கள்ட்ட திருப்பி பண்ணதில் எப்படியாவது நம்ம மீட்டர்லாம் முயற்சி நடைபெற்று கொண்டு இருக்கிறது, கொஞ்சம் சிக்கலாக இருக்குது, நாங்கள் பண்ணிடுவோம் நாங்கள். இன்றைக்கி அதுக்கப்புறம் அவர் மெசேஜ் போட்டார், தண்ணி ஓரளவு வடிஞ்சு இப்போ ஓரளவு உள்ளே போகிற அளவு இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் ரீச் ஆகிட்டோம் அப்படின்னு அவர் சொன்னோன்னே எனக்கு ரொம்ப நிம்மதியாயிருச்சு. ஏன்னா நம்மக்கிட்ட ஒருத்தர் வந்துட்டார் உதவி, நம்ம ஓரளவு அதுக்கான முயற்சியில் எடுத்திருக்கோம், ஃபோன் நம்பர் எல்லாம் கொடுத்துட்டோம். இதெல்லாம் கொடுத்ததே ஒரு உயிருக்கும் எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாதுன்னு தான். அதனால் எதுவும் பதறி பதறணும் பதறின மாதிரி எதுவும் நடக்கலை. அதுக்குள்ளேயும் தௌஹீத் ஜமாத் நிர்வாகிகளும் சரி, அதிகாரிகளும் சரி, மற்ற மீட்பு குழுவினர் எல்லாருமே விரைந்து செயல்பட்டு நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. நடவடிக்கை எடுத்தாலுமே இன்னும் பிரச்சனை பேரிடர் வந்து இருக்குது, பெரிய அளவில் வந்து முழுமையாக மீட்டு விடவில்லை. ஆனால் தொடர்ந்து முயற்சி நடைபெற்று கொண்டு இருக்கிறதுங்கிறது எனக்கு அங்கேருந்து வரக்கூடிய தகவல்கள். இப்போ நம்ம நியூஸ் எயிட்டீனில் வந்து மதுரை கரஸ்பாண்டராக இருக்கக்கூடிய அன்பு தம்பி வெற்றி அங்கே தான் இருக்கிறான். நம்ம தம்பி தான் வெற்றி, அங்கே தான் இருக்கிறாரு. அவன்கிட்ட நான் கேட்டேன் தம்பிகிட்ட என்னப்பான்னு கூட அவன் வந்து சொல்கிறான், அதான் அந்த இஷ்யூ தான் ஓடிக்கிட்டு இருக்கு, பட் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இருந்தாலும் பாதிப்பு அதிகம்தான், மக்களிடம் புலம்பலும் ஒரு மாதிரி அதிர்ச்சியும் இருக்குது. திருநெல்வேலியை இப்படி பார்த்ததில்ல திருநெல்வேலி மக்கள் அப்படிங்கிறனால அந்த அதிர்ச்சி இருக்குங்கிற விஷயங்களை சொல்கிறாங்க. அந்த பகுதியை சேர்ந்த செய்தியாளர் சதீஷ்ட பேசினேன். இன்னும் சொல்லப்போனால் மதுரை மாவட்ட செய்தியாளர்கள், கோவை மாவட்ட செய்தியாளர்கள் அப்படின்னு எல்லா மாவட்ட செய்தியாளர்கள் எல்லா டிவிலையும் சன் நியூஸ், நியூஸ் எயிட்டீன், புதிய தலைமுறை அப்படின்னு எல்லா மாவட்ட செய்தியாளர்களுமே தூத்துக்குடியை நோக்கி போயிட்டாங்க. அதாவது ஊடகங்கள் எல்லோருமே இப்போ வந்து நம்ம தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசியில் தான் நம்ம இருக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் எல்லா செய்தியாளர்களுமே அதை நோக்கி போயிருக்காங்க. அது பாராட்டுக்குரியது. எல்லா நிறுவனங்களும் உடனே அனுப்பி வச்சிருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே களத்தில் இருந்து உடனடியாக அலைபேசியில் தகவல்களை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. எதுவும் ஆகலை, ஆயிடக்கூடாது, மக்களுடைய பிரச்சனைகள் என்ன, அப்படி கோரிக்கைகள் என்ன அப்படிங்கிறத தொடர்ச்சியாக முன்வைத்து கொண்டே இருக்கிறாங்கங்கிறது நமக்கு வந்து ஒரு ஆறுதலான விஷயம். என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, அங்கேருந்து யாருக்கும் எந்த பாதிப்பு இல்லைங்கிற விஷயம் நம்ம பதிவு செஞ்சுட்டு இருக்கோம். அந்த விதத்தில் நேற்று நம்ம ஜீவா டுடேல போட்டது, நம்ம போட்ட சில ஃபோன் நம்பர்ஸ் வந்து பலரும் பயன்பெற்றிருக்கிறாங்க. பலருமே அதை ஃபோன் பண்ணி உறவினர்கள், நண்பர்களிடம் வந்து மீட்பதற்கு, அவங்கள காப்பாற்றுங்கன்னு சொல்வதற்கு உதவி இருக்கிறாங்க. அந்த நிர்வாகிகளும் உதவி செஞ்சுருக்காங்கங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அந்த வகையில் முஸ்லீம் லீக் அமைப்பினரும் பல்வேறு தரப்பினர் அங்கே உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நேற்று நம்ம தவ்ஹீத் ஜமாத்து போட்டோம், மாவட்ட ஆட்சியர் கொடுத்த நான் எண்ணை வந்து நம்ம ஊடகத்தில் பதிவு செஞ்சோம். இப்போ சில எண்களை தரேன். அதாவது தமிழ்நாடு முஸ்லீம் லீக் அவர்களுமே அங்கே தொடர்ச்சியாக இருக்கிறாங்க, நேற்றிலிருந்தே இருக்கிறாங்க. அவர்கள் அவர்களுடைய எண், அவர்கள் அவர்களை தொடர்பு கொள்ள விரும்புபவர்கள் இந்த எண்ணை நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா இவர்களுமே மீட்பு பணி மட்டும் இல்லாமல் இவர்கள் வந்து ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸ் தருவதற்கு ரெடியாக இருக்கிறாங்க. ஆம்புலன்ஸை வந்து ஆயத்த நிலையில் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதற்கான தொடர்பு எண்களை வந்து இப்போ நான் தர்றேன். அதாவது தென்காசி மாவட்டம் புளியங்குடி பகுதியில் ம அவசர தேவைக்கு இருபத்தி நான்கு மணி நேரமும் இந்த தமுமுக வந்து ஆம்புலன்ஸ் ரெடி பண்ணியிருக்கு. அந்த ஆம்புலன்ஸ் எண் இப்போ இந்த திரையில் காண்பிக்கிறேன், அந்த இதை பாருங்கள், என்ன நம்பர்னு நோட் பண்ணிக்கோங்க. தொண்ணூற்றி நான்கு எண்பத்தி ஆறு பூஜ்ஜியம் முப்பத்து ஆறு அறுபத்து மூன்று பூஜ்ஜியம். திருப்பி கூட சொல்கிறேன், தொண்ணூற்றி நான்கு எண்பத்தி ஆறு பூஜ்ஜியம் முப்பத்தி ஆறு அறுபத்தி மூன்று பூஜ்ஜியம். இந்த இந்த எண் இந்த இந்த எண் வந்து ஆம்புலன்ஸோட எண். ஆம்புலன்ஸ் உடனடியாக தேவைப்படுவோர் வந்து இதையெல்லாம் பயன்படுத்திக்கலாம். தென்காசிக்கும் இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு வந்து பெரிய திரையில் இதை நான் காமிக்கிறேன் உங்களுக்கு திரையில். இதில் வந்து ஆம்புலன்ஸ் தேவைப்படுபவர்கள் தென்காசி மாவட்டத்திற்கு என்ன நம்பர்னு கொடுத்துருக்குறாங்க நோட் பண்ணிக்கோங்க. புளியங்குடிக்கு, கடையநல்லூருக்கு, பொட்டல் புதூருக்கு, முதலியார்பட்டி, செங்கோட்டை, சாம்பவர் வடகரை, வடகரை, இது எல்லாமே அந்தந்த பகுதியில் உள்ள ஆம்புலன்ஸ் தேவைகள். இவர்களை நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா இந்த பகுதிகளுக்கு மட்டும் இல்லாமல் பொதுவாக தென்காசி, நெல்லை, தூத்துக்குடி, இந்த எந்தெந்த ஸ்ரீவைகுண்டம் இது மாதிரியான பகுதிகளில் யாரெல்லாம் உங்களுக்கு தே பாதிக்கப்பட்டிருக்காங்களோ, என்ன தேவையோ அதை உடனடியாக நீங்கள் இந்த இந்த அலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு ஆம்புலன்ஸ் வசதி கிடைக்கும். நேற்று பள்ளிவாசல் திறந்திருக்கு, மசூதிகள் திறந்திருக்கு, அங்கே போய் இருந்துக்கோங்கிற விஷயத்தை நம்ம பதிவு செஞ்சோம். யார் யாரை தொடர்பு கொள்ளணுங்கிறத நான் உங்களுக்கு நான் சொன்னேன். அப்புறம் பேரிடர் மீட்பு நடவடிக்கைகளுக்கும் இவங்களை தொடர்பு கொள்ளுங்கண்ணே. இவர்கள் ஆம்புலன்ஸ் தர்றாங்க. நீங்கள் உதவி என்று அழைத்தால் உடனே வருவதற்கு தயாராக நான் குறிப்பிட்ட இந்த ஆம்புலன்ஸ் எண்கள் ரெடியாக இருக்குது. நான் குறிப்பிட்ட பகுதியில் உடனே அவர்களை தொடர்பு கொண்டு யாருக்கெல்லாம் உதவி தேவையோ உடனடியாக இதை பயன்படுத்தி பயன்படுத்திக்கோங்க. உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு அவர்களால் அழைக்க முடியாமல் இருக்கலாம். ஏன்னா இன்னும் காயல்பட்டினத்துக்கு என்னால் ரீச் பண்ணவே முடியல, ஏன்னா கரண்ட் இல்லாமல் இருக்கும், சார்ஜ் இல்லாமல் இருக்கும். ஒருவேளை அவங்களுக்கு இயல்பு நிலை டவர் கிடைச்சா கூட சார்ஜ் போட்டிருக்க மாட்டாங்க, சுவிட்ச் ஆஃபில் இருக்கும். இப்படி பல்வேறு பிரச்சனைகள் இருக்கும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி சொல்லி அவங்க முகவரியை சொல்லி இவர்களை காப்பாற்றுங்க, அவங்கள தொடர்பு கொள்ளுங்க, அவங்களை குறித்து விசாரிங்கன்னு கூட நீங்கள் செய்யலாம். அதனால் இந்த எண்ணம் வந்து நம்ம நெல்லை மாவட்டம், தென்காசி, தூத்துக்குடியில் இருக்க உறவுகளுக்கு பயன்படுமா அப்படின்னா நீங்கள் தயவுசெய்து இவர்களை அழைத்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதற்கு தான் ஜீவா டுடே வந்து இந்த எண்களெல்லாம் உங்களுக்கு நான் தரேன். ஏன்னா இப்போ அங்கே இஷ்யூ வந்து பலருக்கு வந்து என்னென்னா, சென்னை மாதிரியான நகரங்களில் மாடி வீடுகள் கொஞ்சம் அதிகம் இருக்கும். மாடி வீட்டு கட்டியிருப்பாங்க, மாடி வச்சு கட்டியிருப்பாங்க, ஒன்றாவது மாடி ரெண்டாவது மாடின்னு. இப்போ நான் சொன்ன தூத்துக்குடி மாவட்டம், ஸ்ரீவைகுண்டம் இந்த பகுதியில் உள்ள பிரச்சனைனா பெரும்பாலும் மாடி வீடுகள் இருக்காது. மாடி இப்படி கட்டுற தன்மைங்கிறது குறைவாக இருக்கும். இப்படி இது மேலே கட்டுறது, இப்படி வீடு அகலமாக இருக்கும், மேலே மேலே கட்டுறதுங்கிறது குறைவாக இருக்கும். அங்கே வீடை விலாசமாக நல்லா ஒரு இதோட கட்டியிருப்பாங்களே ஒழிய அப்படியே ஒரு குறுகலான இதில் அப்படியே மேலே மேலே கட்டி வாடகைக்கு விடுறது, ஒரு காம்ப்ளெக்ஸ் மாதிரி அந்த மாதிரி கான்செப்ட் வந்து அங்கே ரொம்ப குறைவு. கிராம பகுதிகளில், அங்கிட்டு திருநெல்வேலி போன்ற பகுதியில் ரொம்ப குறைவாக தான் இருக்கும். அது சென்னை போன்ற மாநகரங்கள்லாம் இந்த கான்செப்ட் இருக்கும். ஸோ இப்போ தண்ணி பெரும்பாலும் வந்துருச்சுன்னா வீடு அவ்வளவுதான், மாடியில் போய் தங்கிக்கலாம், ஃபஸ்ட் ஃப்ளோரில் தங்கிக்கலாம், ஒரு நாள் மாடியில் இருந்துக்கும், அதுவுமே கிடையாது.
ஸோ மாடி இல்லாத பகுதிகள் ரொம்ப சிரமம். தண்ணி வந்தால் வந்தது தான். அப்போ அவன் இன்னொரு இடத்துக்கு போகணும், இன்னொரு வீட்டுக்கு போகணும். அந்த வீடு தண்ணி புகாத வீடாக இருக்கணும், மாடி இருக்கிற வீடாக இருக்கணும். இல்லைன்னா இது மாதிரி அரசு தருகின்ற அந்த இடங்களுக்கு தான் பேரிடர் மீட்பு முகாம்களுக்கு போகணும். இல்லைன்னா தன்னார்வலர்கள், இப்போ நான் குறிப்பிட்ட முஸ்லீம் லீக், தமுமுக, தவு ஜமாத், இது மாதிரியான நண்பர்கள் உதவி செய்கின்ற இடத்துக்கு தான் போகணும், வேறு வழியே இல்லை. ஸோ அது வந்து இப்போ ஒரு பெரிய சிக்கலான நிலையில் இந்த ஸ்ரீவங்க வைகுண்டம் போன்ற பகுதிகள்லாம் ரொம்ப இதாக இருக்குது. இப்போ வரையும் எனக்கு காயல்பட்டினத்தில் இருக்கிற நண்பர்கள், உறவினர்கள் அங்கே என்ன பண்ணுறாங்கன்னு என்னால் இப்போ வரையும் ஃபோன் அடித்தா சுவிட்ச் ஆஃப்னு வருது, சுவிட்ச் ஆஃப்னு தான் வருது. இப்போ வரையும் காயல்பட்டினத்தில் இருக்கக்கூடிய யாரையும் தொடர்பு கொள்ள முடியல. ஆனால் தொலைக்காட்சிகளில் பார்க்கும்போது காயல்பட்டினத்தில் இருந்து பேட்டி கொடுக்குறாங்க, அது எனக்கு கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்குது. காயல்பட்டினத்தை ஊரை பார்க்குறோம், மக்கள் வராங்க, கொள்கிறாங்க. இருந்தாலும் நம்மளுடைய நண்பர்கள் குறிப்பிட்டு கூப்பிடும்போது காயல்பட்டினம் இப்போ வரையும் இதாகலை. காயல்பட்டினம்ங்கிறது கடல் இருக்கிற ஊர், தண்ணி வடிஞ்சிரும், இப்படியான சூழலை அந்த மக்கள் எதிர்பார்த்துருக்கவே மாட்டாங்க. கிட்டத்தட்ட அவங்க அம்மா அப்பா, அப்பாவுக்கு அப்பா, தாத்தாக்கு தாத்தா வரையும் இப்படி ஒரு மழையை பார்த்துருக்க மாட்டாங்க. இந்த தலைமுறையில் நாம் வாழும் காலத்தில், நாம் வாழும் இந்த நூற்றாண்டில் இப்படி ஒரு மழை கிடையாது. தூத்துக்குடிக்கோ திருநெல்வேலிக்கோ தென்காசிக்கோ அப்படி ஒரு மழையை பார்த்துட்டோம். எல்லாம் நூற்றி ஐம்பது இரநூத்தம்பது வருடங்களுக்கு முன்னாடி இதிகாசங்களில் நடந்திருக்குங்கன்னு சொல்கிற மாதிரி அப்படி ஒரு மழையை நம்ம வந்து இந்த தலைமுறையில் நம்ம வாழும் தலைமுறையை வந்து பார்த்துட்டோம். இது கண்டிப்பாக நமக்கு முந்தின தலைமுறையோ அதுக்கு முந்தின தலைமுறையோ கூட பார்க்காத ஒரு விஷயத்த நம்ம பார்த்துட்டோம். இனி அடுத்தடுத்த தலைமுறைகள் இது போன்ற மழைகளை பார்க்கக்கூடாதுன்னு நினைப்போம், அப்படிதான் நம்ம ஆசைப்படுறோம். ஆனால் இனி பருவமழை கிடையாது, வந்தாலே புயல் மழை தாங்கிறப்ப ரொம்ப அச்சமாக இருக்கிறது. இதெல்லாம் எப்படி எதிர்கொள்வது அப்படிங்கிறது அது பேசணும், அது நம்ம தொடர்ச்சியாக பேசணும். இப்போ அது குறித்து சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் என்ன சொல்கிறாங்க, இது எப்படி நீ டீல் பண்ண போகிறோம், மரங்களை வெட் பண்ணதா, மலைகள் மீது உள்ள மரங்கள் கட் பண்ணதா, இது எப்படி புரிந்து கொள்ள போகிறோம் அப்படிங்கிறது குறித்து ஒரு சுற்றுச்சூழல் குறித்த ஒரு அடிப்படை அறிவு, உணர்வு நம்ம இனிமேல் பிறக்க போகிற குழந்தையிலேருந்து எல்லாருக்குமே அந்த சப்ஜெக்ட் தேவையாக இருக்குது. அது குறித்து இனிமேல் தான் பேசணும். அதேமாதிரி ஒரு ரெண்டு நாள் கழித்து தான் என்னென்ன பாதிப்புகள், உடைமை, உயிரிழப்பு எதுவும் வந்திருக்கா, ஏதோ ஒரு சடலம் மிதக்குதுங்கிற மாதிரி ஒரு செய்தி சொன்னாங்க, இன்னும் அது கன்ஃபார்ம் ஆகலை, ஏதோ தண்ணியில் மிதந்து வருதுங்கிறாங்க. அது கேட்கவே நமக்கு ரொம்ப மனசு கொடூரமாகவும் இதாகவும் இருக்குது. அந்த மாதிரிலாம் எத்தனை பாதிப்புகள் இன்னும் வந்திருக்கு, இன்னும் எத்தனை பேர் பாதிச்சிருக்கிறாங்க, அப்படி இதெல்லாம் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம இனிமேல் தான் பார்ப்போம். ஏன்னா சென்னை போன்ற நகரங்களை பார்த்தீங்கன்னா அந்த கார் அடித்து சென்றது, கார் அவுட்டு அப்படிங்கிற விஷயங்கள் அதிகமாக பார்ப்போம். அது சென்னை மாதிரியான நகரங்களுடைய வடிவமைப்பு அப்படி கார் பாதிக்கும் மழையில் வந்தால். தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி சைடு நிறைய ஆட்டுக்குட்டிகள் இறந்து போகுது. ஆட்டுக்குட்டிங்கிறது வளர்க்குற குழந்த மாதிரி. ஆட்டுக்குட்டி, கோழிகள், மாடு, இதெல்லாம் வந்து அவனோட குழந்த மாதிரி. இங்கேருந்து பார்க்க ஏதோ ஒரு விலங்கு செத்துருச்சு, ஒரு நாய் செத்துருச்சுன்னு சொல்லுவோம். ஆனால் ஆடுகள், ஒரு ஒரு பெரியவர் யாரோ ஒருத்தர் உட்காந்துருக்காரு, சுற்றி ஆட்டுக்குட்டிகள் இறந்து கிடக்கிற மாதிரி ஒரு படத்தை பார்த்தோம், நமக்கே கண்கலங்குது. சுற்றி என் பிள்ளைங்க செத்து கிடக்கு பாருங்கிற மாதிரி அவர் இருக்கிறார். ஸோ கிராம பகுதிகளில் இங்கே எப்படி காரு இதாயிருச்சு, வா இது ரிப்பேர் கொடுக்கணும்னு சொல்கிறாங்களோ அது மாதிரி ஆடு மாடு அவங்களுடைய கால்நடைகள், குழந்தைங்க போல வளர்த்த அந்த செல்லப்பிராணிகளுடைய உயிர் போயிருக்கும். அது அவங்க வாழ்வாதாரத்துக்கு பயன்படக்கூடியதாக இருக்கும். அதை நம்பி தான், அந்த ஆடு மாடை நம்பி தான் அவங்களும் வாழ்வாங்க. அப்படி ஒரு சூழல்லாம் இருக்கின்ற நிலையில் அதோட உயிர் போவது அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாதது. அவங்க வாழ்க்கையே கிட்டத்தட்ட அது பாதிக்கு மேலே முடித்த மாதிரி தான். ஸோ அந்த மாதிரியான சோகங்கள்லாம் நடைபெற்று கொண்டு இருக்கிறது.
பார்ப்போம், இன்னும் ரெண்டு நாள் கழிச்சா இதெல்லாம் இது பண்ண முடியும். இது இன்னும் இந்த மாதிரி என்னென்ன விஷயங்கள் அவலங்கள்லாம் வரப்போகுதுன்னு ரெண்டு நாளுக்கு அப்புறம் தான் தெரியும். மனசை திடப்படுத்திக்கிட்டு தான் அது மாதிரியான செய்திகள்லாம் நம்ம இது பண்ண முடியும். கொஞ்சம் டவர் கிடச்சி கொஞ்சம் பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பட் இன்னும் அவங்க என்னென்ன பாதிப்புன்னு அழ ஆரம்பிக்கலை. அது அழ ஆரம்பித்தா இன்னும் கொஞ்சம் அவலமாக தான் இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த நேரத்தில் அரசு, நிர்வாகம், ஊடகம், மக்கள் எல்லோருமே என் நம்மளால் என்னென்ன முடியுமோ அதை எல்லாத்தையும் அந்த தெற்கு சீமைக்கு வந்து செய்யணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய முதல் வேலையாக இருக்குது. அதை நம்ம தொடர்ச்சியாக எந்தெந்த வகையில் செய்ய முடியுமோ அதை நம்ம வந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்கணும். அப்புறம் இதில் இன்னொரு விஷயம் கவனிக்கணும். மீனவர்கள் தொடர்ச்சியாக இந்த மாதிரி பேரிடர் காலத்தில் ஒரு கோரிக்கை வைப்பாங்க. ஒன்றிய அரசாங்கம், அரசு இந்த பேரிடர் மீட்பு குழுக்களில் அதை ஒரு அரசு அரசு அப்படி ஒரு குழுக்களை அமைத்து வைத்திருக்கும் போது அதில் மீனவர்களுக்கு என்று தனி இடம் ஒதுக்கணும், அதில் இத்தனை விழுக்காடு மீனவர்கள் இருக்கணுங்கிற கோரிக்கையை வைங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை மீனவர் அமைப்புகள் வைக்கிறாங்க. இப்போ இந்த மழையில கூட அப்படி ஒரு கோரிக்கை வச்சு வைக்கப்பட்டதா நான் கேள்விப்படுறேன். இது ரொம்ப ரொம்ப நியாயமான கோரிக்கை. அதாவது ஒரு தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, நாகர்கோவில் பகுதிகளில் ஒரு வெள்ளம் ஏற்படும் போது, ஒரு தண்ணியினால் ஒரு பாதிப்பு ஏற்படும் போது அந்த நீரின் நீரோடையே புழங்கிக்கிட்டு இருக்கான் பாருங்க. அந்த தண்ணியோடய வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய அந்த நெய்தல் நில மைந்தர்களுக்கு தான் நீரோட்டம் எப்படி இருக்கும், தண்ணியோடைய பண்பு எப்படி. கன்னியாகுமரியில் சுனாமி வரும்போது கடல் உள்வாங்கினோன்னே ஒரு ஒரு கடல் குறித்த ஒரு பார்வையும் தன்மையும் ஒரு பாரம்பரியமும் இல்லாத மற்றவர்கள் என்ன பண்ணுறாங்க, ஐ திருவள்ளுவர் சிலை தெரிஞ்சிருச்சுன்னு ஓடி போய் அந்த சிப்பி முத்து பவளத்தில் எடுக்கிறான். மீனவர்கள் என்ன பண்ணுறாங்க, வேக வேகமாக படகை எடுத்துகிட்டு போய் பத்திரப்படுத்துகிறாங்க. சில பேர் வேக வேகமாக தென்னை மரத்து மேலே ஏறிக்கிறாங்க. சில பேர் வேக வேகமாக மாடியில் ஏறி நில்லுங்கன்னு சொல்லிடுறாங்க. இதெல்லாம் மீனவர்களுக்கு, அந்த கடல் சார்ந்த அறிவு இருப்பவர்களுக்கு, கடலோடு உரையாடியவர்களுக்கு, கடலோடு உறவாடி கொண்டிருக்கக்கூடிய அந்த மீனவ சொந்தங்களுக்கு தான் அந்த அறிவு வரும். ஏன்னா அதுதான் அவன் தொழிலாகவும் பாரம்பரியமாகவும் இருக்குது. அதுதான் சொல்கிறாங்க, நிலம்சார் பழங்குடிகள் வேற, கடல்சார் பழங்குடிகள் வேற, அவங்க வாழ்வு முறை வேற, அதை நம்ம தனியாக அணுகணும்னு பேசுவதற்கு காரணம் அதுதான். அப்போ அந்த மாதிரியான நேரத்தில் இந்த பேரிடர் மீட்பில் நீங்கள் மீனவர்களை பயன்படுத்தும் போது, இன்னும் அவர்களை அதற்கான ட்ரெயினை பயிற்சி கொடுக்கும்போது அது அவர்களுக்கும் எளிதாக இருக்கும், நம்ம சமூகத்திற்கும் ரொம்ப பயனளிக்கக்கூடியதாக இருக்கும். நீங்கள் உடனே இதுலேயும் மீனவர்களுக்கான இடஒதுக்கீடு, இதுலேயும் ஒடுக்கப்பட்டோர், பிற்படுத்தப்பட்டோர், இதில் தமிழனுக்கு வேலை கொடுங்கிற மாதிரி கேட்க ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படின்னு கேட்காதீங்க. கேட்பது சரியா தப்பான்னு மட்டும் பாருங்கள். சயின்டிஃபிக்காக ஒரு விஷயத்தை அப்ரோச் பண்ணுங்கள். இதில் மீனவர்களுக்குத்தான் முதலிடம் கொடுப்பதன் மூலம் தான் மற்ற எல்லா மக்களையும் நம்ம காப்பாற்ற முடியும். மற்றவர்களுக்கு தண்ணியோடைய நீரோட்டத்தையும் அந்த அதனுடைய பேட்டர்னையும் தெரிஞ்சிருக்கணுங்கிற அவசியம் இல்லை. அவன் அப்படி ஒரு வாழ்க்கை முறையில் இல்லை. ஆனால் மீனவர்கள் ரெகுலர் கடலில் தான் இருக்கான். இங்கே எப்படி மற்றவர்கள் மவுண்ட் ரோட்லேயோ அண்ணா நகர்லேயும் ஒரு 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 நாளைக்கு பத்து மணி நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி அவன் ஒரு நாளைக்கு பத்து பன்னெண்டு மணி நேரத்தை கடலுக்குள்ளே ஸ்பெண்ட் பண்ணுறான். உப்பு காற்று தான் அவனுக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கு. மீனோடையும் கடலோடையும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறவனுக்கு தான் அந்த கடல் அந்த கடல் உக்கிரமாகும் போதும் அமைதியாகும் போதும் புயல் அடிக்கும் போதும் அது என்ன மொழி பேசுதுங்கிறது தெரியும், அது என்ன சொல்ல வருதுங்கிறது தெரியும், நீரோட்டம் எப்படி போகுங்கிறது தெரியும், அது எப்பெல்லாம் மாறுங்கிறது தெரியும்.
தடை வரும்போது அது என்ன பண்ணுங்கிறது தெரியும். இதெல்லாம் தெரிந்ததுனால இந்த ஒரு கோரிக்கையை ஜீவா டுடே வைக்குது. இது அறிவியல் முறைப்படி யோசிங்க. சமூக நீதியின் அடிப்படையில் சரி, இல்லை மொழி உணர்வு அடிப்படையில் அந்தந்த மாநிலத்தை சேர்ந்த மக்களுக்கு, அந்தந்த மீனவ மக்களுக்கு அந்தந்த பகுதி, ஒரு அஞ்சு கிராமம் கன்னியாகுமரி, தூத்துக்குடி இந்த மாதிரி பகுதியில் இருக்கக்கூடிய அங்கேயே பிறந்து வாழ்ந்து அந்த தொழில் செய்கின்ற மீனவர்களுக்கு இது மாதிரி நேரங்களில் எப்படி மக்களை காப்பாற்றுறதுன்னு தெரியும். வேற ஒன்றும் இல்லைங்க, ஒகேனக்கல் போன்ற அருவிகள் அடிக்கடி குளிச்சுட்டு அந்த பாறைக்கு நடுவில் போய் மாட்டிக்குவாங்க. பதிமூணு பதினாலு வயசு பசங்களாம் உள்ளே புகுந்து தா உயிரை பணைய வச்சு அந்த ஆட்களை தலையை பிடிச்சி காப்பாற்றி கொண்டு வருவாங்கங்கிற செய்தியெலாம் நீங்கள் படிச்சிருப்பீங்க. அப்போ இதெல்லாம் அந்த பாரம்பரியத்தோடு சேர்ந்தது, அந்த தொழிலோடு சேர்ந்தது, அந்த தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு பழக்க வழக்கமாக இருக்கின்ற காரணத்தினால் அந்த மக்களுக்கு அந்த பகுதியில் உள்ள மீனவர்களை இந்த பாண்டியான சமயத்தில் பேரிடர் மீட்பு குழுவில் எப்போதுமே மீனவர்களுக்கான ஒரு ஒரு விழுக்காடு, குறிப்பிட்ட விழுக்காடு இவர்கள் இருக்கணும் அப்படி என்று சொல்வது வைப்பது என்பது அறிவியல் பூர்வமாக சரியான கோரிக்கை. இதையெல்லாம் அடுத்த பேரிடர் வருவதற்கு வந்தபோது பேசாம பேரிடர் காலங்கள் வருவதற்கு முன்பே எப்போதும் மீனவ சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் இந்த புயல், வெள்ளம் இதெல்லாம் வரும்போது எப்படி தடுக்கிறது அப்படிங்கிறதுக்கு அவர்கள் எப்போதும் அங்கே ஆயத்தமாக இருக்கிற மாதிரி அவர்களுக்கு முறையான ஒரு ஊதியத்தை, வருமானத்தை கொடுத்து அது ஒரு வேலைவாய்ப்பாக்கி அவர்களை பாதுகாப்பதற்கு அந்த பணியில் ஈடுபடுத்துவது என்பது சரியான ஒரு கோரிக்கையாகவும் சரியான விஷயமாகவும் நான் பார்க்குறேன். அது வந்து இது இது வந்து ஒரு சமூக நீதி அடிப்படையிலும் சரி, இந்த மாதிரி பேரிடர் காலத்திலிருந்து நம்மளை காப்பாற்றுவதற்கும் இந்த மாதிரியான நடவடிக்கைகளை நீங்கள் எடுக்கணும். அப்படி எடுத்தீங்கன்னா அது சரியாக இருக்கும். அதை வந்து இனி வர பேரிடர் காலங்களே அதை பயன்படுத்தணும். ஏன்னா அப்போ தான் அதையெல்லாம் நம்ம சரி செய்ய முடியும். ஏன்னா சுனாமிலையும் நம்ம இந்த மாதிரி விஷயங்கள் அனுபவங்களை பார்த்துருக்குறோம். இந்த மாதிரி மீனவர்களுடைய ரோல் என்ன, அவர்கள் என்னென்ன பண்ணாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதனால் அவர்களுக்குத்தான் அந்த இந்த மாதிரி விஷயங்கள் வரும்போது அதிக பாதிப்பு அடைவதும் அந்த தோழர்கள் தான். முதல்ல கடல் வந்து அவங்கள தானே தாக்குது. அந்த இவங்க இவங்க வந்து கடலம்மான்னு நினை வணங்குற அந்த கடல் இவங்கள தான் தாக்குது. ஆனால் அந்த மாதிரி நேரத்தில் மீட்கக்கூடியவர்களாக, உதவி செய்பவர்களாகவும் மீனவர்கள் தான் இருக்கிறார்கள். ஆகவே மீனவ சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு பேரிடர் மீட்பு குழுங்களில் வெள்ளம், இந்த மாதிரி சுனாமி, இந்த மாதிரி தவிர இனிமேல் தான் இப்போ பருவமழை, புயல் மழை, அப்படி புயல் மழை தான் இருக்குங்கிறாங்களே, பருவமழையே கிடையாதுங்கிறாங்களே. அப்போ அவர்களை ரெடியாக ஆயத்தமாக ஒரு ஊதியம் குறித்து ஒரு குறிப்பிட்ட விழுக்காடில் அவர்களை பேரிடர் மீட்பு குழுவில் ஒரு சம்பாத்தியத்துக்கு ஒரு ஊதியம் கொடுத்து அதை மெயின்டைன் பண்ணுவது என்பதுதான் சரியான முறை. இது எல்லாரையும் காப்பாற்றுறதுக்காக சொல்கிறேன், மீனவர்களை காப்பாற்றுறதுக்காக மட்டும் இல்லை, ஒட்டுமொத்தமாக நம்ம நாட்டை, மாநிலத்தை, மாவட்டத்தை காப்பாற்றுறதுக்கு இது சரியானதாக இருக்கும். ஏன்னா ஏற்கனவே தீயணைப்பு படை போன்றதில் இருக்கிற வீரர்கள் அவர்களும் தன் உயிரை துச்சமாக நினச்சி வேலை பார்க்குறவங்க. அந்த மாதிரி தீயணைப்பு படை வீரர்கள் இருக்கிறவங்களுடைய தியாகத்தெல்லாம் நம்மளால் நினைத்து கூட பார்க்க முடியாது. உயிரே போனாலும் போய்விடும் அப்படின்னு நினச்சிட்டு தான் குடும்பத்தில் உள்ள உறவினர்கள்ட்ட சொல்லிட்டு ஒவ்வொரு முறையும் வராங்க, ஒவ்வொரு ஃபயர் ஆக்சிடென்ட் வரும்போது. ஸோ அதில் அவர்கள் எப்படி பயிற்சி பெற்றவர்களோ இந்த மாதிரி வெள்ள பேரிடர் இந்த மாதிரி பிரச்சனைக்கும் அவங்க வராங்க. தீ தீ தீயணைப்பு துறையிலேருந்து தான் வராங்க.
ஆனால் நீங்கள் மீனவர்கள் இந்த மாதிரி நேரத்தில் அவர்களுடைய உழைப்பு, அறிவு, ஆற்றல், அனுபவம் இதை நீங்கள் பயன்படுத்தி கொண்டால் இன்னும் சமூகத்திற்கு பயனுள்ளதாக இருக்கும். அந்த மக்களையும் அவங்க ஆற்றலையும் நீங்கள் ஒழுங்குபடுத்தி ஒரு அரசாங்க சம்பளம் கொடுத்த மாதிரி இருக்கும். ஸோ அது மாதிரியான விஷயங்களையும் அரசு இனிமேல் கவனம் செலுத்தணும். இந்த மாதிரி கோரிக்கைகளை ஊடகங்கள், சமூக ஆர்வலர்கள், தன்னார்வலர்கள்னு பலரும் சேர்ந்து இந்த கோரிக்கையை வைங்க. வெறுமனே மீனவர்கள் மட்டும் எழுப்புனா ஏதோ அவர்களுடைய கரியருக்காண்டி கேட்குறாங்கிற மாதிரி ஆயிரும். இது மாதிரி விஷயங்கள் இயற்கை நமக்கு சொல்லித்தரும் பாடம். இதிலிருந்து இந்த மாதிரி புது புது விஷயங்களை கற்றுக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி வருங்கால தலைமுறையை நாம் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு நம் எல்லோருக்கும் இருக்குது என்பதால் தான் இந்த கோரிக்கையையும் ஜீவா டுடே வந்து முதன்மையாக வைக்குது. நம்ம ஜீவா டுடேல காண்பித்த அந்த ஃபோன் நம்பரை பயன்படுத்திக்கோங்க. ஆம்புலன்ஸ், தமுமுக தரக்கூடிய ஆம்புலன்ஸ் வசதிகளை தயவுசெய்து பயன்படுத்திக்கோங்க. நேற்று நம்ம போட்ட வீடியோவில் இந்த நம்பர்ஸை நிறைய பேர் பயன்படுத்தினீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. தொடர்ந்து பயன்படுத்தி எத்தனை பேரை உடனடியாக மீட்க முடியுமோ, காப்பாற்ற முடியுமோ காப்பாற்றுங்க. அரசு, நிர்வாகம், பத்திரிகையாளர்னு எல்லோரோடும் இணைந்து நாம் செயல்பட வேண்டிய தருணம். செயல்படணும், செயல்பட்டுக்கிட்டு இருப்போம். கூடிய விரைவில் அவர்களை மீட்போம் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறதையும் இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். இது போன்ற அரசியல், பொருளாதாரம், சமூகம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.